மீனாவுக்கு ஸ்ருதி கொடுத்த ஸ்பெஷல் பரிசு வயித்தெரிச்சல்ல விஜயாவோட டீம். இந்த மாதிரி இப்போ Sirakadikka Aasai சீரியலில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இன்ன எபிசோடில் பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பரான பாடல்களோட ஸ்ருதி அண்ட் ரவி திருமண கொண்டாட்டம் வந்துட்டு முடிவடையுது. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்த ஸ்ருதி ஆசையாக மீனாவுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்க. அதாவது அவங்களுக்கு ஒரு மொபைல் ஃபோனை கொடுக்க மனோஜன், ரோகிணி, விஜயா இவங்க 3 பேர் தவிர எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அடுத்ததாக ரோஹிணி, விஜயா, சிட்டி இவங்களுடைய சந்திப்பு வந்துட்டு நடக்குது. முத்துக்கிட்ட சண்டைக்கு நிற்கிற போலீஸ் அதிகாரியினுடைய அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போக அப்படியே சீதாவோட ஹாஸ்பிட்டலில் அந்த மீட்டிங் பார்த்தீங்கன்னா நடக்குது. அண்ட் நாளைய ப்ரோமோவில் முத்து அண்டு செல்வம் 2 பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டலில் போயிட்டு சாப்பிட்றாங்க. அங்கே டிராஃபிக் போலீஸ், அதாவது அந்த முத்துக்கிட்ட சண்டை போட்டவருமே சாப்பிட்றாரு. அவங்களுக்குள்ள அங்கேயுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சலசலப்பு வந்துட்டு ஏற்படுது. அண்ட் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சீதா வந்துட்டு அந்த போலீஸ் ஆஃபீஸருடைய அம்மா அண்ட் அவர்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பேர் எடுக்கிறாங்க. ஸோ இதனால் சீதாவுக்கு வரப்போகிற வருங்கால கணவர் இந்த போலீஸ் அதிகாரியாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அதே போல் சீதா மூலியமாக முத்து அண்ட் அந்த போலீஸுக்கு இடையில இருக்கிற அந்த ப்ராப்ளமே சால்வ் ஆகும் அப்படிங்கிற மாதிரியாகவும் எதிர்பார்க்கப்படுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.